அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை மண்ணை மறக்காத மனிதன். ஒரு பெரிய நகரத்திலிருந்து ரொம்ப தூரத்துல மண்ணின் வாசனை இன்னும் உயிரோட இருக்கிற ஒரு சிறிய கிராமம். அங்க வாழ்ந்த ஒருத்தர் தான் கருப்பசாமி. அவர் ஒரு சாதாரண விவசாயி. அவர்கிட்ட பெரிய அளவுல நிலம்லாம் இல்லை, பெரிய அளவுல பணமும் இல்லை. ஆனா மண்ணோட மரியாதை இருந்தது. கருப்பசாமி காலையில 5 மணிக்கு கோழி கூவுறதுக்கு முன்னாடியே எழுந்திருப்பாரு. மண்ணை தொட்டு இன்னைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வயலுக்கு போவாரு. அவருக்கு விவசாயம் தொழில் இல்லை, அதுதான் வாழ்க்கை. கருப்பசாமிக்கு ஒரே ஒரு மகன் சரவணன். சரவணன் படித்தவன், நகரத்துல வேலை பார்க்கிறவன். அவன் நினைப்பது, இந்த கிராம வாழ்க்கையெல்லாம் பழையது, நகரத்துல தான் எதிர்காலமே இருக்கு. கருப்பசாமி சொல்வாரு, மண்ணை மறந்தவன் மனுஷனையே மறந்துருவான்டா அப்படின்னு. சரவணன் அதை எதையும் பொருட்படுத்தாமல் சென்று விடுவான். அந்த கிராமம் ஒரு குடும்பம் மாதிரி. யாருக்கு கஷ்டம்னாலும் எல்லாரும் போய் நிற்கிறாங்க. மழை இல்லைன்னா கோவிலை திறந்து ஒன்னா வேண்டிக்குவாங்க. அந்த கிராமத்துக்கு கருப்பசாமி தான் முதுகெலும்பு மாதிரி. ஒரு நாள் ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனி அந்த கிராமத்துக்கு வருது. இந்த நிலத்தை எல்லாம் வாங்கிக்கிறோம், உங்களுக்கு நல்ல பணம், நகர வாழ்க்கை, ரோடு, மற்ற எல்லா வசதியும் செய்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பல விவசாயிகள் நம்ம நிலத்தை எல்லாம் கொடுத்துட்டு நல்ல வசதியான வாழ்க்கைக்கு போயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரவணன் கூட சொல்கிறான், அப்பா இதுதான் நல்ல சான்ஸு, நம்ம வாழ்க்கையும் மாறிடும் அப்படின்னு. அதுக்கு கருப்பசாமி சொல்கிறாரு, இந்த மண் எனக்கு பணம் கொடுக்கலப்பா, ஆனால் என்னை பசியோட ஒரு நாளும் விட்டதில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நிலம் விற்க மாட்டேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்லிடுறாரு. கம்பெனிக்காரங்களும் பல வழியில் கேட்டு பார்த்துட்டாங்க. அவர் கருப்பசாமி மட்டும் மனது இறங்கவே இல்லை. அந்த வருடம் மழை பொய்க்குது, பயிர் கெடுது. கருப்பசாமி கடன் வாங்குறாரு. கிராமத்தில் பலர் நிலம் விற்கிறாங்க, விற்றுட்டு வெளியில் கிளம்புறாங்க. சரவணனுக்கு ஒரே கோபம், நம்மளோட எதிர்காலத்தையே பாழாக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஒரு நாள் வயலில் வேலை பார்க்கும்போது கருப்பசாமி மயங்கி விழுந்துடுறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் செக் பண்ணிட்டு சொல்கிறாரு, இனிமேல் கடின உழைப்புலாம் வேண்டாம், வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு. கருப்பசாமி உடனே சொல்கிறாரு, மண் தான் சார் என்னை நடத்துது அப்படின்னு. டாக்டர் எதுவும் பேசவில்லை, சென்று விட்டார். கருப்பசாமி மகன் சரவணனை கூப்பிட்டு சொல்றாரு, நான் போன பிறகும் இந்த மண் இந்த கிராமத்தை கைவிட்டுறாதப்பா அப்படின்னு. அடுத்த சில நாட்களில் கருப்பசாமி இறந்துடுறாரு.
6 மாதங்கள் கழித்து ரியல் எஸ்டேட் கம்பெனி முழு கிராமத்தையும் ஆல்மோஸ்ட் வாங்கிடுச்சு. ஆனால் ஒரு சின்ன இடம் மட்டும் விற்கல. அதுதான் கருப்பசாமியின் நிலம். அந்த நிலத்துல இப்ப சரவணன் நிற்கிறான். அவனோட நகரத்து வேலையெல்லாம் விட்டுட்டு ஆர்கானிக் ஃபார்மிங் ஸ்டார்ட் பண்ணிட்டான். வில்லேஜில் உள்ள இளைஞர்களுக்கு வேலை கொடுக்குறான். ஒரு நாள் மண்ணை கையில் எடுத்துக்கிட்டு சரவணன் சொல்கிறான், அப்பா, நீங்கள் விட்டது நிலம் இல்லைப்பா, ஒரு வாழ்க்கை முறை என்று. கிராமம் பின்தங்கியது இல்லை, மண் பழையது இல்லை, மனிதன்தான் மறந்துடுறான். நன்றி.